ஒரு திருநங்கை வந்து ஒரு வண்டியில படுத்துட்டு இருக்கவங்களுடைய காலில் வந்து ஃபயர் பண்ணி கொளுத்தி விட்டுற மாதிரி ஒரு வீடியோ, அது வெறும் பூதாகரமா வெடிச்சு வெளியில வந்து அடங்குறதுக்கு முன்னாடியே அந்த சேனல்ல இருந்து அந்த வீடியோ வந்து நீக்கப்பட்டது. மீண்டும் வந்து ஒரு திருநங்கைகள் வந்து அட்டுழியம் ஆரம்பிச்சிட்டாங்களா?
அந்த ஒரு விஷயம்
இது இந்த 5 மாசத்துக்கு முன்னாடி நடந்ததை விட இப்ப இன்னும் அதிகமா நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த நாய்க்குகள் என்ன பண்றாங்கன்றது தெரியல. ஜமாத்துல உள்ள தலைவிகள் தான் எனக்கு வேண்டான்னு சொன்னேன். நம்ம என்ன வியாபார சங்கமா வச்சிருக்கோம், இதுக்கு ஒரு தலைவி கேட்குது, அதெல்லாம் வேண்டாம்.
அதாவது நான் என்னென்னலாம் மனசுல வந்து தேக்கி வச்சிருந்தனோ அதெல்லாம் அவ போட்டு உடைச்சிட்டா தான் சொல்லுவேன். நான் இல்லை, என்ன மாதிரி எவ்வளோ திருநங்கைங்க வந்து மனசுல தேக்கி வச்சிருந்த அந்த பானையை தான் அவ உடைச்சிட்டா.
இதுக்கு முன்னாடியாவது போலீஸை பார்த்தா பயப்படக்கூடிய காலம் வந்தது. ஆனா இப்ப என்னாச்சு, ஸ்டேஷனுக்குள்ளவே போய் பாயிறாங்க.
பிரச்சனைகள் உள்ள திருநங்கைகள், பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்ட திருநங்கைகள், அதாவது அநீதி அளிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு தான் இந்த வெளிச்சம்.
இப்ப இருக்கிற திருநங்கைகளுக்கு வந்து ஒரு காய்கறி கடை, ஒரு டைலரிங் சொல்லி கொடுக்குறோம், டிரைவிங் சொல்லி கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து எங்களோட சொந்த பணம்.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, சமூகத்துல ஒரு போராளியா வலம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய மவுண்ட் மந்த்ரா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆன்மீக செம்மல் மலாய்க்கா அவர்களும் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சி வெளிச்சம் அறக்கட்டளைன்னு ஒன்று துவங்கியிருக்காங்க. எல்லா திருநங்கைகளுடைய வாழ்க்கையும் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுன்றதான் அந்த அறக்கட்டளையுடைய நோக்கம். அது மட்டும் இல்லாம பல விஷயங்களை பத்தி அவங்க இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க. வாங்க, வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
அம்மா, முதல்ல ஒரு கேள்வி உங்களுக்கு தான். ஆரம்ப கால கட்டத்தில் நீங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் உங்களோட பயணம் துவங்குச்சு. நடுவில் வந்து இந்த ஜமாத் பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கப்புறம் நீங்க ஜமாத் சைடு இருந்தீங்க. இப்போ மந்த்ரா அம்மா கூட நீங்க இணைஞ்சதுக்கான காரணம் என்ன? என்ன நோக்கத்துக்கான இந்த இணைதல் நடந்திருக்கு?
ஆக்சுவலி வந்து சின்ன வயசுலேருந்து நானும் ஒரு ஃப்ரெண்டு. அவளுக்கு சர்ஜரி பண்ணதுக்கு முன்னாடிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு சின்ன வயசில். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு என்ஜிஓவில் தான் சந்திச்சிருக்கோம். ரொம்ப பெரிய நிறைய விஷயங்கள் நடந்திருக்கோம். நிறைய ஃபேஷன் ஷோஸ் பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப சப்போர்ட், அவளுக்கு நான் ரொம்ப சப்போர்ட்டிவ். அப்பத்துலேருந்தே நான் வந்து எப்பவுமே வந்து அவளுக்கு எந்த விஷயம் ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இல்லை ஏதாவது ஒரு திடமாடனா அவளுக்கு ஃபஸ்ட்டு என்ன தான் ஞாபகம் வரும். எங்கேயுமே போக மாட்டா. எனக்கு தான் ஃபோன் அடிச்சு இல்லை என்னை வந்து பார்த்துருப்பா, இல்லை நான் அவளுக்கு வந்து கைட் பண்ணுறேன். இன்னி வரைக்கும் அந்த மாதிரி நான் கைட் பண்ண எல்லா விஷயத்துலையுமே அவளுக்கு வெற்றி மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அதை நீங்களே அவர்கிட்ட கேட்ட கூட சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது சரி, ஜமாத் என்பது ஒரு கட்டமைப்பு. சரி, எப்பவுமே வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருநங்கையாலும் சரி ஒரு கம்யூனிட்டியிலேருந்து வெளியே வர முடியாது யாராலுமே. என்ன சொல்றீங்க? ஏன்னா அங்கேருந்து பார்த்து கற்றுக்கின விஷயத்தை தான் இன்னைக்கு நாங்கள் இந்த அளவுக்கு பேசுகிறோம், இந்த அளவுக்கு ஒரு நிலையில நிற்கிறோம். அதனால ஸோ ஜமாத்தை நாங்கள் எப்பவுமே எதிர்க்கவே இல்லை. ஸோ ஜமாத்தோட அந்த கட்டமைப்பு சிஸ்டம் தான் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னோமே தவிர்த்து ஜமாத்தில் இருக்கிற திருநங்கைகளோ இல்லை இல்லை பெரியவங்களையோ இல்லை வந்து எங்களோட சார்ந்த அந்த ரிலேஷன்ஷிப்போ நாங்கள் ஒரு காலமும் நாங்கள் வந்து ஒதுக்கல. எதுக்காக இதை திருப்பி திருப்பி சொல்றோம்னா, நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க, ஜமாத்தை எதிர்த்து தான் மலைக்கா நிற்கிறா, ஜமாத்தை எதிர்த்து தான் மந்த்ரா நிற்கிறான்னு. கண்டிப்பாக கிடையாது. அவளை கேளுங்க, அந்த உறவுகள் இன்னைக்கும் வேணும்னு தான் சொல்லுவா. அந்த உறவுகள் வேணும்னு சொல்றேன் நான் எனக்கு அவ பக்கத்துல நிற்கிறேன். அதாவது நான் என்னென்னலாம் மனசுல வந்து தேக்கி வச்சிருந்தனோ அதெல்லாம் அவ போட்டு உடைச்சிட்டா தான் சொல்லுவேன். நான் இல்லை, என்ன மாதிரி எவ்வளோ திருநங்கைகள் வந்து மனசுல தேக்கி வச்சிருந்த அந்த பானை தான் அவ உடைச்சிட்டா. அப்போ சில திருநங்கைகள்ல பல திருநங்கைகளுக்கு வந்து அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் தான். பட் என்ன நேரா வந்து பேச அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்கல. அதனால வந்து நேரில் வந்து நிக்கல. இவ சொன்ன விஷயத்துல வந்து முக்கியமான விஷயம் வந்து அந்த கோரிக்கை விஷயம் தான். அது வந்து எங்களோட முன்னாமான்னு சொல்லுவாங்க பெரியவங்க, எங்க நானி, அவங்க சொல்லும் பொழுது சில பேர் வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணல. அப்ப எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. இப்போ இவ சொன்னது தப்புன்னா அவங்க தப்பா ஏத்துக்கல, இவ சொன்னது கரெக்டுன்னு அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுவே நம்மளுக்கு பெரிய விஷயம். அதை வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது சில திருநங்கைகள் வந்து அதை வந்து உள்ளுக்குள்ள ஜமாத்துல நிறைய பிரச்சனைகள் நடந்து இருந்தது. அப்போ நான் அந்த டைம்ல இருக்கும் பொழுது எனக்கு அது பிடிக்கல. ஸோ நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அப்போ வந்து இது இங்கேருந்து நம்ம இதை வந்து பேசினா செயல்பாட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் முழுக்க முழுக்க அங்கேருந்து வந்து இவ பக்கம் நின்னேன். இதுதான் உண்மையும் கூட. அப்படி நின்ற பிறகு என்ன ஆகுதுன்னா, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட பன்மடங்கு நல்லாவே நடக்குது. அதாவது நிறைய பிரச்சனைகள் வந்து எங்களை தேடி வருது. எங்கள் அறக்கட்டளை மூலியமா அது வந்து செயல்பாடு பண்ணி இன்னைக்கு வந்து சமரசமா போற அளவுக்கு நாங்க ஒரு நிலையில இருக்கிறோம்னா அது கண்டிப்பா அது மந்த்ரா தான். ஏன்னா அவளோட முயற்சி தான் இன்னைக்கு அது வெற்றிகரமா இருக்குது. ஸோ இதுல வந்து ஜமாத்தை எதுக்கு அந்த வார்த்தைகள் வந்து இனி வந்து நாங்க பயன்படுத்த வேண்டாம் நாங்க நினைக்கிறோம். ஏன்னா கம்யூனிட்டி வந்து என்ன மாதிரி கம்யூனிட்டி நாங்க என்ன நினைக்கிறோம்னா, பிரச்சனைகள் உள்ள திருநங்கைகள், பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்ட திருநங்கைகள், அதாவது அநீதி அளிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு தான் இந்த வெளிச்சம். அதாவது அவங்கள வந்து ஃப்ரீடம் நாங்கள் வெளியே கொண்டு வருவோம். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவங்கள அடக்கு முறையிலிருந்து நாங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவோம். இதுதான் இந்த வெளிச்சத்தோட முழுமையான ஒரு கோரிக்கை.
இல்ல, அது உண்மைதான். அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அவங்க ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இந்த பிரச்சனையை துவங்கும் பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு ஜமாத்துடைய கட்டமைப்பு தான் பிடிக்கலையே தவிர எனக்கு ஜமாத் வேணாம்னு அவங்க எந்த ஒரு இடத்துலயும் பதிவு பண்ணல.
அதுதான் நானும் சொல்றேன்.
அவங்களுக்கு உறவுகள் தேவை, அந்த உறவுகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் தேவை கிடையாது.
பட் ஆனா இன்னைக்கு வந்து கரெக்ட் அதுதான் வந்து இன்னைக்கு நிறைய பேர் தவறா புரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கேள்வியிலே நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, அவளை நிறைய பேர் இன்னைக்கு தவறா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, அவர் ஜமாத்தே வேணாம் சொல்றா, அது ஒரு காலமும் நடக்காது. ஏன்னு கேளுங்க, ஜமாத் என்பது ஒரு குடும்பம். இன்னைக்கு வந்து அண்ணன் தம்பிங்க எப்படி வந்து ஒரு பங்கு பங்காளி சண்டை போட்டா அது கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துருவாங்களா? கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் சேருவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். ஆனா ஒரு விஷயம் தவறுன்னு நடக்கும் பொழுது அது யார் வேணா கேட்கலாமே தட்டி.
இப்போ உங்க அம்மா சொன்ன மாதிரி ஜமாத்துடைய கட்டமைப்பு பிடிக்கல, பல கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சிங்க. அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றப்பட்டதா? 1 லட்சத்தி சம்திங் ஒரு அமௌண்ட் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப கம்மி பண்ண சொல்லி கேட்டிருக்கீங்க.
1,15,000, அப்புறம் வந்து 25,000 அது வந்து கம்மி பண்ணிட்டாங்க.
ம்.
கம்மி பண்ணி மார்ச் மாசம் வரைக்கும் தடை போட்டிருக்காங்க. யாருமே வந்து இந்த இப்போ எங்க வீட்டுல வந்து நாங்கள் பொண்ணு பண்ணுவோம். இப்போ எனக்கு இவ யாரும் இல்லை, சொந்த தங்கச்சி தான் எனக்கு, நான் அவளுக்கு அக்கா. என்ன அந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் பண்ணி வந்து பொண்ணு பேத்தி அந்த மாதிரி எடுப்போம். இப்போ வந்து நான் என்ன சொல்லிட்டாங்க, மார்ச் மாதம் வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காசுகள் கொடுத்து இவ்வளோ காசு கொடுத்துட்டா அவ்வளோ காசு கொடுத்துட்டா சொல்லிக்காங்களா, அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. எவ்வளோ காசு கொடுத்து உங்களுக்கு தெரியும்ல, அந்த காசை மட்டும் திருப்பி வசூல் பண்ணிட்டு இதோட யாருக்குமே இந்த காசு கொடுத்த சொல்லிட்டு இந்த பஞ்சாயத்து இங்கே வரக்கூடாது, இந்த ஜமாத்து அந்த வந்து எடுக்காத சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து இனிமேல் வந்து 1,15,000 கிடையவே கிடையாது, 65,000 தான். அதே 61.
61.
அதே மாதிரி வந்து ஆப்ரேஷன் பண்ணாத திருநங்கைகள் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து 25,000 இன்னைக்கு 16,000 தான் ஆக்கியிருக்காங்க. அப்போ முன்னாடி வந்து இதை சொல்றப்போ சிலவங்க வந்து கேட்கல, ஆனா இன்னைக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இப்படிதான் சொல்லிட்டு சொல்லி முடிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எங்க பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு வெற்றி தான்.
கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றி தான்.
ஜமாத்துல உள்ள தலைவிகள் தான் எனக்கு வேண்டான்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு உறவுகள்லாம் கண்டிப்பாக வேணுங்க. மலாய்க்கா சொன்ன மாதிரி அம்மா, ஆயா, பேத்தி இந்த உறவுகள்லாம் வேணும். இந்த தலைவிகள் வேண்டாம். தலைவிகள் எதுக்கு? நம்ம என்ன வியாபார சங்கமாக வச்சிருக்கோம், இதுக்கு ஒரு தலைவி கேட்குது, அதெல்லாம் வேண்டாம். அதாவது உறவு முறையில் நீங்கள் எல்லாருமே எங்களை அரவணைங்க, எல்லாருமே உங்ககிட்ட நாங்கள் இருப்போம். எங்களுக்கு என்ன தேவையோ உங்ககிட்ட கேட்போம். நீங்கள் சேலான்ற முறையில் எது வேணாலும் பண்ணலாம். இந்த உறவுகள்லாம் எங்களுக்கு ஓகே. அதனால் நான் வந்து தலைவிகளை தான் வேண்டான்னு சொன்னேனே கண்டி, மற்றபடி எதுவுமே இல்லை. அதே போல் நான் வச்ச கோரிக்கை வந்து 15 கோரிக்கை வச்சேன் நான். 15ல் ஒரு 2 கோரிக்கை வந்து அவங்க ஏற்றுக்கல, மிச்சம் 13 வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதில் மெயினானது வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போனால் 1,12,000 ரூபாய் அவங்க வந்து பைசலான்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நான் 51,000 குறைக்க சொன்னேன். அப்போ 26,000 வந்து 11,000 குறைக்க சொன்னேன். அது கொஞ்சம் செயல்படுறது கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ண முடியும். நடுவில் ரீசெண்டாக சொன்னாங்க. இப்போ அது ஒன்று நிறைவேற்றி இருக்காங்க. அது நிறைவேறிடுச்சா இல்லையான்றது எனக்கு மார்ச் மாதம் தான் தெரியும். ஏன்னா இந்த ஜமாத்து இந்த 20 பேரோட தலைவி அந்த மாலுக்கு பெரியவங்க முன்னாஜி அம்மான்றவங்க அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மார்ச் வரைக்கும் யாருமே யார் வீட்டுக்கும் ரீத்தெல்லாம் போடக்கூடாது, மார்ச்சுக்கு அதுக்குள்ள உங்களோட கடன் பைசெல்லாம் எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க, மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ரீத்து போடும்போது அப்போதான் தெரியும் இந்த பைசலா வந்து அந்த 1,12,000 61 வாங்குறாங்களா இல்லை அது ஒரு கண் துடைப்பா என்னன்றது தெரியும். ஆனால் எனக்கு அந்த பெரியவங்க மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, அவங்க சொன்னால் அது செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால நான் அதை பற்றி பேச விரும்பலை. அடுத்த கட்டம் வந்துட்டு இளம் திருநங்கைகளை சர்ஜரிக்கு வந்த உடனே அனுப்பக்கூடாது, அவங்களுக்கு ஒரு 20 வயசுக்கு மேலே தான் அனுப்பணுன்ற மாதிரி பேசியிருந்தோம். அது இப்போ வரைக்கும் யாரும் அந்த ஏஜுக்குள்ளே சர்ஜரிக்கெல்லாம் போகலை. அதுவும் காலடைவில் வந்து அந்த மாதிரி யாருன்னா வந்து அனுப்புகிறாங்களா என்னன்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரியான ஒரு 15 13 கோரிக்கைகளில் வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து இந்த ஜமாத்தை சார்ந்தவர்கள் வந்து நிறைவேற்றி இருக்காங்க, ஒரு சில இதெல்லாம் நிறைவேற்றலை. அது கொஞ்சம் டைம் எடுக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வெயிட் பண்ணுறேன்.
கண்டிப்பா காலங்கள் கடந்து அதற்கான ஒரு ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும்.
ஆமாம்,
இதுக்கு மத்தியில இந்த வெளிச்சம் அறக்கட்டளை துவங்குவதற்கான நோக்கம் என்ன? எந்த நோக்கத்திற்காக இந்த வெளிச்சம் அறக்கட்டளை துவங்கப்பட்டது? நீங்க எப்ப வந்து இந்த மாதிரி அறக்கட்டளை துவங்கணும்னு நினைச்சீங்க?
இந்த தலைவிகளால் நான் என்னைக்கு பாதித்து வெளியே வந்தனோ அன்னைக்கு நான் வந்து ரொம்பவே யோசித்தேன். ஏன்னா அன்னைக்கு நான் ஒரு ஆள் மட்டும்தான் தனியாக போகிறேன், என் கூட யாருமே இல்லை. அப்போது என்னை போல் எவ்வளோ பேர் வந்து இந்த தலைவிகளாலேயும் அந்த தலைவிகளை சார்ந்த திருநங்கைகளாலேயும் பாதிச்சிருக்காங்க. அது இப்போ உங்களுக்கே தெரியும், எவ்வளோ பேர் நான் வந்து இட்டுன்னு வந்து பேசுகிறேன் மீடியாலன்றது எல்லாருக்குமே தெரியும். இவங்க எல்லாருக்குமே யார் ஆதரவு? யாருமே கிடையாது. மந்த்ரா வந்து அனதியாக நின்ன மாதிரி தானே இனியும் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம துணையாக இருப்போம், இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு இருளை வந்து நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம்னு ஒரு முடிவு எடுத்து தான் இந்த வெளிச்சம்ன்ற ஒரு அறக்கட்டளையை நம்ம தொடங்கி இந்த தலைவிகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம அரவணைக்கணும், அவங்களோட பிரச்சனைகளை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும், அவங்க வாழ்க்கை தரம் மாறுவதற்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவி பண்ணணும். இது வந்து வெளிச்சம் அறக்கட்டளை வந்து பிஸ்னஸோ இல்லை யாரோ பணம் கொடுத்தோ வியாபாரமோ கிடையாது. இப்போ வரைக்குமோ இந்த அறக்கட்டளை வந்து என்னோட உழைப்பு, அது இல்லாமல் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுக்கறத வச்சு நாங்கள் ஏதோ பண்ணிட்டு போகிறோம். இப்போ இருக்கிற திருநங்கைகளுக்கு வந்து ஒரு காய்கறி கடை, ஒரு டைலரிங் சொல்லி கொடுக்குறோம், டிரைவிங் சொல்லி கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து எங்களோட சொந்த பணம். யாரும் எந்த கவர்மெண்ட்டும் எங்களுக்கு ஸ்பான்சர் கொடுக்கல, யாரும் எங்களுக்கெல்லாம் இது பண்ணல. இதை நாங்கள் பிஸ்னஸாகவும் பார்க்கல. எங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணுவோம். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இருக்க இடம் இல்லை, புருஷங்கிட்டன்னு சண்டை போட்டுன்னு வந்துட்டோம், எங்களுக்கு வேறு வழி இல்லை, திருப்பி நான் கூட போக விரும்பலைன்னு அந்த மாதிரி வரவங்களுக்கு 2 பேருக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நைட்டு ஸ்டே பண்ணி வீட்டு வேலை செய்கிற மாதிரி அங்கேயே தங்கி 3 வேளை சாப்பாடு, மாதமான ஏதோ சம்பளம் கொடுப்பாங்க, அங்கேயே தங்கிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனை அந்த மாதிரி கூட நாங்கள் பண்ணுறோம். நிறைய விஷயங்கள் வந்து இந்த வெளிச்சம் அறக்கட்டளை மூலியமாக எல்லாமே வந்து ஓரலாக இல்லாமல் டாக்குமெண்டேஷனாகவும் நாங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ நிறைய பிரச்சனைகள் திருநங்கை கிட்ட நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. அதையும் நாங்கள் இது பண்ணிட்டு பார்த்துட்டு தான் இருக்கோம்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போதைக்கு நாங்கள் வந்து ஸ்டார்டிங் தான், நாங்கள் முழுசாக முழுமை அடையலை. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போவே வந்து எவ்வளோ பிரச்சனைகள் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சுற்றி இருக்கு, எவ்வளோ விஷயங்களை வந்து நாங்கள் இன்றைக்கும் கடந்து தான் வந்திருக்கோம்,
இதுக்கு முன்னாடி இருந்த NGO எல்லாம் மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்குலாம் இப்போ நாங்கள் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோம். புரியுதா? இங்கே பாருங்களேன், எப்பவுமே வந்து இப்போ எப்படின்னா, இப்போ வந்து ஒரு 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 கவர்மெண்ட் இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் பிடிக்கலன்னா இன்னொரு கவர்மெண்ட் வந்து அதுல இருந்து பிரிஞ்சு வந்து இன்னைக்கு ரெண்டு கவர்மெண்ட் தலை சிறந்து நிற்குது. அந்த மாதிரி எத்தனையோ கவர்மெண்ட் வந்து வெளிவருது. பட் ஆனா மக்களாக நாம வந்து யாரை என்ன சொல்லி நம்ம டிசைட் பண்ண முடியுமா? கிடையாது. அதே மாதிரிதான் ஒரு என்ஜிஓன்னு இருக்கும் பொழுது நம்மளோட செயல்பாடுல தான் நீ சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
அதுக்கு காலம் அவகாசம் தேவை. That is very important. ஏன்னா அந்த காலம் தான் எல்லாருக்குமே பதில் சொல்லும். இப்போ இன்னைக்கு தான் நாங்கள் தொடங்கியிருக்கோம். மேபி ஒரு வருஷம் கழிச்சு, 2 வருஷம் கழிச்சு அது வந்து நாங்கள் செய்கிற அந்த வேலை நிமித்தமாக மக்கள் பேசணும். அந்த வெளிச்சம் அறக்கட்டளை தர்மத்தோடு நிற்கிற அறக்கட்டளை. அந்த வெளிச்சத்துக்கு போனால் என்றைக்குமே சாப்பாடு உண்டு. அந்த வெளிச்சத்துக்கு போனால் ஒரு துணிமணி இல்லாமல் வெளியே வர முடியாது. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் அவங்க சக்திக்கு இருக்கிற மாதிரி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு காலம் தான் பதில் சொல்லுவோம். ஒரே நாள்ல நான் தான் அப்பா டக்கர், ஒரே நாள் தான் நான் தான் டாடா பிர்லா, ஒரே நாள் தான் நான் இந்த நாட்டுக்கு ராஜான்னு சொல்ல முடியுமா?
எங்களோட உழைப்பு நாங்கள் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த உழைப்போடு சேர்த்து சில நல்லவங்களும் எங்க கூட வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு காலம் தான் பதில் சொல்லும்.
வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னையே கொஞ்சம் அமைதியாக போயிட்டு இருக்கிறதுக்கு மத்தியில் இந்த கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பிரபலமான ஒரு செய்தி சேனல்ல வந்து ஒரு வீடியோ வெளியாகுது. ஒரு திருநங்கை வந்து ஒரு வண்டியில படுத்துட்டு இருக்கவங்களுடைய காலில் வந்து ஃபயர் பண்ணி கொளுத்தி விடுற மாதிரி ஒரு வீடியோ. அது வெறும் பூதாகரமா வெடிச்சு வெளியில வந்து அடங்குறதுக்கு முன்னாடியே அந்த சேனல்ல இருந்து அந்த வீடியோ வந்து நீக்கப்பட்டது. இது உண்மையா என்ன நடந்தது, அது எதனால அந்த வீடியோ நீக்கப்பட்டது, இதுக்கு என்ன காரணம் என்ன?
சரி, ஆக்சுவலி வந்து என்ன ஆச்சுன்னா, இது முத முதல்ல எனக்கு தான் வந்து சொன்னாங்களே. எனக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபோன் வந்து, அது மட்டும் இல்லாமல் சேனல்ஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. என்னம்மா சொல்லிட்டு நான் சொன்னேன், சரி நான் அதை பேசுகிறேன் சொல்லி நான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபோன் பண்ணி விசாரிச்சேன் என்ன நடந்தது, அறிவே இல்லையா அவங்களுக்குலாம், எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம இப்போ கையில் எடுத்திருக்கோம், மரியாதை கொடுக்காத இடத்துலலாம் இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க, எவ்வளவோ தவறுகள் நடக்கிற இடத்துல இன்னைக்கு வந்து திருநங்கைகளுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, ஏன் என்ன கெடுத்துக்க சொல்லிட்டு, இல்லைம்மா அது வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஸோ தப்பு தப்பு தானே, அது பிராங்க்னு சொல்றாங்க. ஸோ பிராங்காக இருந்தால் கூட சாதாரணமாகவே ஒரு சின்ன விஷயம் பிராங்க் தான் எனக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா மனதால ஒருத்தவங்க வந்து நம்ம காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான், மனதால வார்த்தைகளாக கூட ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தவங்க அசதியாக தூங்கிட்டு இருக்க சொல்ல அந்த மாதிரி ஃபயர் போட்டு அவங்க காலில் வந்து இன்னொரு சேனல் நான் பார்த்தேன், காலில் வந்து எரிஞ்சிருக்கு, அதெல்லாம் வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது பார்க்கறதுக்கு. இதே என்னோட கேள்வி என்னன்னா, இதே நம்மளுக்கு ஒரு விஷயம் இருந்தால் நம்ம சும்மா இருப்போமா? அப்ப நம்மளுக்கு மட்டும் ஒரு சட்டம் மற்றவங்க சட்டமா? கண்டிப்பா இது தவறு தான். இதை யாருமே வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. இதை செஞ்சது ரொம்ப தவறு தான். ஆனா ஃபைனலா வந்து அவங்க கேட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வந்து விஷயங்களை வந்து ஒரு தவறு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்குது, ஒரு உயிரே போயிடுச்சுன்னா நாளைக்கு என்ன ஆகுது? ஸோ இதெல்லாம் வந்து நான் இதன் மூலியமா என்ன சொல்லிருக்கேன்னா, தயவு செய்து பிராங்க் என்ற பேர்ல யாருமே புண்படுத்தாதீங்க. எஸ்பெஷலி வாயில்லாத ஜீவன்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயத்தையும் இல்லாதவங்க நம்ம தான் எல்லாமே சொல்லி நினைச்சு நம்ம வந்து இல்லை நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்கள கடவுள் வந்து நம்ம பார்த்துக்க தான் அனுப்பிச்சிருக்காங்க தவிர்த்து அவங்கள அழிக்க வந்து நம்ம அனுப்பல. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றம் கண்டிப்பாக கொண்டு வரணும்.
இல்ல, இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை முடிஞ்சிருச்சு, அதுக்கான விளக்க உரையை நீங்க கொடுத்து முடிச்சிட்டீங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமா ஒரு வீடியோ நடக்குது, திருநங்கைகளே அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ. அந்த வீடியோ ஓஞ்சி முடிக்கிறதுக்குள்ள திருநங்கைகள்லாம் சேர்ந்து ஒரு பெண்ணை அடிக்கிற வீடியோ. தொடர்ந்து இப்படி வீடியோக்கள்லாம் வெளி வந்துட்டே இருக்கும் பொழுது என்ன தோணுதுன்னா, அராஜகம் நடந்துட்டு இருக்கா, மீண்டும் வந்து ஒரு திருநங்கைகள் வந்து அட்டுழியம் ஆரம்பிச்சிட்டாங்களா?
அந்த ஒரு விஷயம் தான் மந்த்ரா வந்து கையில எடுத்தான். ஸோ இதுக்கு பதில் வந்து மந்த்ராவே சொல்லிட்டோம்.
அதாவது நான் இதை தான் கேட்குறேன். இப்போ வந்து இந்த கடந்த 5 மாசமா வந்து திருநங்கைகள் என்னென்ன பண்ணுறாங்கன்றது அனைத்துமே வந்து நான் ஓப்பனாக வெளியே எடுத்துகிட்டு வந்தேன். அதில் நடந்திருக்கிற பிரச்சனைகள் அத்தனையுமே நான் வெளியே கொண்டு வந்தேன். ஆனாலும் இந்த 5 மாதத்துக்கு அப்புறம் இதெல்லாம் குறைஞ்சி இருக்கும், இந்த நாய்க்கு சிஸ்டம் வந்து இதெல்லாம் மாற்றிருப்பாங்க, சில புரிதல் தன்மையை கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. இது இந்த 5 மாதத்துக்கு முன்னாடி நடந்ததை விட இப்போ இன்னும் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நாய்க்குகள் என்ன பண்ணுறாங்கன்றது தெரியலை. அப்போ இந்த நாய்க்குகள் வந்து இன்னமும் வந்துட்டு திருநங்கைகளுக்கு வந்து ஒரு நல்மாற்றத்தையோ ஒரு நல்ல ஒரு பாதையோ இன்னமும் வந்து சொல்லி கொடுக்கல. நான் என்ன கேட்குறேன்னா, யாரோ யாருக்குமே கிளாஸ்லாம் எடுக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நீங்கள் அனுபவிச்சதை ஏதோ ஒரு பக்கம் சொல்லுங்க. அது இனி வரும் திருநங்கைகள் வந்து அதை கேட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறியாவது ஒரு நல்வழியில் போகட்டும்ன்றதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் அது வந்து இந்த தலைவிகள் மூலியமா வந்து எதுவுமே வந்து வெளியே வரலை. இப்போ வரைக்குமே என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த 5 மாசத்துக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சதுக்கு அப்புறம் கூட இந்த நாயக்கங்கள் கிட்ட இருக்கிற திருநங்கைகளுக்கு அனைவருக்குமே மறுபடியும் சண்டை சச்சரவு. இப்பெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, அந்த ஒரு வீடியோ போலீஸே வந்து தள்ளு முள்ளு மாதிரி ஒரு வீடியோ நடந்திருக்கு.
அதுதான்
அது பாத்தீங்கன்னா கமிஷனர் ஆபீஸ்க்கு பக்கத்துல இருக்க ஸ்டேஷன்ல நடந்திருக்கு.
இதுக்கு முன்னாடியாவது போலீஸை பார்த்தா பயப்படக்கூடிய காலம் வந்தது. ஆனா இப்ப என்னாச்சு, ஸ்டேஷனுக்குள்ளவே போய் பாயிறாங்க. ஒரு உமன்ஸ் போலீஸை புடிச்சி தள்ளுறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து இப்போ வந்துடுச்சு. அது இல்லாம ஒரு திருநங்கையை அடிக்கிறது, அவங்க காரையே அடிச்சுலாம் உடைச்சிருக்கிறாங்க. ஸ்டேஷனுக்குள்ள போய் அமுக்கல. அப்போ நான் என்ன கேட்குறேன், அப்போ தலைவிகள் என்ன பண்றாங்க? இவ்வளோ காலம் இவ்வளோலாம் பேசணுமே, திரும்பவும் என்ன நடக்குது, தலைவிகள் என்ன பண்றாங்க, இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்கன்றது எனக்கு தெரியலங்க. ஆனா இவங்க முடிவு எடுக்கிறாங்களோ எடுக்கலையோ, கண்டிப்பா நாங்க முடிவு எடுப்போம்.
இதுக்கு மத்தியில இவ்வளோ தவறுகள் நடந்து கொண்டே தான் இருக்கு. ஒரு சாமானிய மனிதன் பாதிக்கப்படுறான். ஒரு மனிதன் ரோட்ல போயிட்டு இருக்கான், அவனை அடிச்சு அவங்க கிட்ட இந்த போனை புடுங்குறது, சைனை பறிக்கிறது, அவனை வந்து ஆபாச வார்த்தையில வச்சு திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி ஆட்கள் யார் அணுகி இந்த மாதிரி ஆட்கள் பண்றாங்கன்றதை நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அதுதான் வந்து நாங்க முழுக்க முழுக்க எதிர்க்கிறதுக்கு காரணமே தான். முன்னாடிலாம் வந்து நாங்க திருநங்கைகளா ஆகிறதுக்கு முன்னாடி சின்ன வயசுல நாங்க படிச்சுட்டு இருப்போம். அப்ப வந்து இல்லை, நான் வந்து என்ன பண்ணுவேன், சூளைமேடுல ஓடிடுவேன். ஏன்னா அங்கதான் வந்து சென்னையில காலங்காலமா திருநங்கைகள் இருந்த இடம் வந்து சூளைமேடு தான். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து எல்லா இடத்துலயுமே இருந்தாங்க. ரொம்ப நம்ம சூளைமேடுல இருந்தாங்க, சைதாப்பேட்டில் இருந்தாங்க, தாம்பரத்துல இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஈஸியாக அதே மாதிரி வட சென்னையில வந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய திருநங்கைகள் இருந்தாங்க. ஆனால் யாருமே சர்ஜரி பண்ணதே கிடையாது. எல்லாமே என்ன வியாபாரம் பண்ணாங்க, மீன் வியாபாரம் பண்ணாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமா, மீன் வித்துருக்காங்க, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன், மீன் வித்திருக்காங்க, பூ வியாபாரம்.
ஏன்னா வட சென்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பயப்படுவாங்க. நம்ம சொந்த பந்தம் எல்லாம் இங்கே இருக்குது, நம்ம வந்து வியாபாரம் அங்கே இருக்குது. சரி, ஃபினான்ஸ் வந்து ஒரு இடத்துல ஃப்ளோ கரெக்டாக ஆயிடுச்சுன்னா அவங்க யாருமே தவறுகள் செய்ய மாட்டாங்க. ஸோ வட சென்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துலேருந்தே மீன் பிஸ்னஸோ, ஒரு ஏலம் விடுறதோ, ஒரு எறா பிஸ்னஸோ அந்த மாதிரி தான் இருந்ததால யாருக்கும் வந்து அவங்க வந்து வேஷ்டி கட்டிட்டு டிஷர்ட் போட்டு லேடிஸ் மட்டும் காது குத்துக்குவாங்க, மூக்கு குத்துக்குவாங்க. ஆனால் எல்லாமே வந்து அப்படித்தான் இருப்பாங்க. ஆப்ரேஷன் வந்து பண்ணிக்க மாட்டாங்க. எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, ஒரு ஃபினான்ஸ் ஃப்ளோ, ஒரு வியாபாரம் நம்ம கையில இருக்கும் பொழுது நம்ம சர்ஜரி பண்ணது சர்ஜரி பண்ணாது அவங்களோட இஷ்டம். நம்ம யாரை வந்து வீட்டை விட்டு ஓடணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா அவங்களுக்கு? இதே நீங்க மற்ற ஏரியால பாத்தீங்கன்னா எல்லாருமே அங்கங்க ஒரு ஒரு இடத்துல இருந்து வந்து அங்க வந்து சங்கமம் ஆவாங்க. இப்போ நான் அது ஏன் அதை சொல்றேன்னா, நானே வடச்சென்னையில இருந்து பிறந்தவ கூட என்னால் அந்த மீன் வியாபாரம் பண்ண முடியாது. நான் ஸ்கூல் போனேன், காலேஜ் முடித்தேன், எல்லாம் பண்ணதால நான் அப்போ என்ன பண்ணுவேன், அப்பப்போ நான் வந்து சூளைமேடுக்கு ஓடிட்டு எங்கள் நானே வீட்டுக்கு தான் போக வருவேன், அங்கே தான் இருப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அப்போ அந்த ஃபோர்ஸ் இருக்காது. எங்களுக்கு எப்போ லீவ் வரும், எப்போ வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கும், எப்போ நானே பார்க்க போகலாம், எப்போ குருவை பார்க்க போகலாம், எப்போ அக்காவை பார்க்க போகலாம், அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் நாங்கள் ஆழ்ந்து இருந்தோமே தவிர்த்து, ஏன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. அன்னைக்கு அந்த போனோமா, ஆடணுமா, பாடணுமா, சாப்பிட்டோமா, லேடிஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணோமா, நல்லா இருமா, டைம் ஆனோன்னா அவங்களும் சொல்லுவாங்க மேக்கப்ல கலைச்சிருப்பா, வீட்டுக்கு போன டைம் ஆயிடுச்சு, அம்மா தேடுவாங்க. ஸோ அந்த ஒரு அக்கறை இருந்தது, அந்த ஒரு கவனிப்பு இருந்தது, அந்த ஒரு பாசம் இருந்தது. எனக்கும் அப்படிதான், அவளுக்கும் அப்படிதான். சரியா? ஸோ அந்த ஒரு கேரண்டி இன்னைக்கு இல்லை, அந்த ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் இன்னைக்கு இல்லை. அன்னைக்கு வந்து இருந்த ஒரு விஷயம் அன்னைக்கு திருநங்கைகளா இருந்து எங்களால் உருவாக்கி இன்னைக்கு நாங்கள் நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களால தான். ஏன் உங்களால அதை உங்களை நம்பி வர திருநங்கை நீங்க பண்ண மாட்டீங்க? ஏன் கொள்ளை அடிக்கிறீங்க? ஏன் திருடுறீங்க? ஏன் போயிட்டு வந்து கடை கேட்கிற என்ற பேர்ல வந்து ராபரி பண்றீங்க தான் எங்களோட கேள்வியே. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்பொழுது இதை வந்து யாரு மாத்திக்கணும்? நீங்க தான் மாத்தணும். சட்டங்கள் உங்க மேல அதிக பயங்கரமா பாயணும். ஒரு தவறு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாட்டி அந்த தவறு பண்ணும்பொழுது பயம் வரணும். அந்த பயம் இல்லாதால தான் நீங்க இப்படி இருக்கீங்க.
இல்ல உண்மைதான். என்னோட கேள்வி என்னன்னா, பாதிக்கப்படக்கூடிய சாமானிய மனிதன், உங்க கமிட்டி இல்லாத ஒரு சாமானிய போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நடக்குது?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல 10 பேர் ஒன்னா கூடி போலீஸுக்கே இன்னைக்கு வந்து விலைக்கப்படுகிறது.
தப்பு, தவறு, தவறு. அதை தான் நான் என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க, இப்ப எல்லாமே கூகுள்ல இருக்கு, எல்லாமே சேனல் இருக்கு. 100 100 உடனே நம்ம அனுப்பலாம். எல்லா கையிலும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு. ஒரு விஷயம் தவறு நடக்குதா எடுத்துட்டாங்களா, அவங்க கிட்ட ஆக்கியூபை பண்ணாதீங்க. கேமரா எடுத்து போனை கவர் பண்ணுங்க. கேமரா பக்கத்துல அக்கம் பக்கத்துல கேமரா கவரேஜ் பண்ணுங்க. லோக்கல் ஸ்டேஷன்ல ஒரு கம்பெனி கொடுத்துட்டு வெளிச்சம் அறக்கட்டளையில வந்து உட்காருங்க.
அதை தான் கேட்க வர, வெளிச்ச மரக்கடையில வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
உங்க பைசாவோ இல்ல உங்க நகை நட்டையோ திருப்பி வரலன்னா நீங்க வந்து எங்களை கேளுங்க.
தாராளமா கொடுக்கலாம்.
ஏன்னா இந்த வெளிச்சம் அறக்கட்டளை முழுக்க முழுக்க கமிஷனர் ஆபீஸோட கண்ட்ரோலா நடக்கும். எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் எங்களுக்கு லிங்க் இருக்கு. எந்தெந்த விஷயம் எங்கெங்க நடக்குதோ அவங்க எல்லாம் நினைச்சுக்க எதுவுமே தெரியாது, எல்லாமே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. நாங்க தான் டைம் கொடுத்து வச்சிருக்கோம். சரி வேண்டாம், கொஞ்ச நாள் நம்ம டைம் கொடுத்து வைக்கலாம், திருந்துறாங்களா பார்க்கலான்னு. இவங்க இதே மாதிரி பண்ணாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை இரும்பு கரம் கொண்டு நசுக்கிறது தான், இல்ல வேற வழியே கிடையாது. அதுக்கு அவங்க வந்து அந்த சான்ஸ் கொடுக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? எதுக்குன்னா இப்போ வந்து எங்ககிட்ட நிறைய அட்வொகேட்ஸ் இருக்காங்க, ஜட்ஜஸ் எங்க லைன்ல வராங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எங்ககிட்ட பேசுறாங்க, டாக்டர்ஸ் எங்ககிட்ட பேசுறாங்க, இன்ஜினியர் பேசுறாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பேசுறாங்க, அந்த மாதிரி மனித ஒரு ஹியூமன் ரைட்ஸ் பேசுறாங்க.
மனித உரிமை.
சென்ட்ரல்ல இருந்து எங்களுக்கு ஃபோன் வருது. எல்லா இடத்துல இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வளையம் சேஃபா இருக்குது. ரெண்டாவது எங்களுக்கு அவங்க ஊக்குவிக்கிறாங்க. மெயினா தான் நீங்க வந்து எதுக்கும் பயப்படாத, நாங்க இருக்கிறோம். உங்களால ஏதாவது பண்ண முடியல, உங்களை ஏதாவது த்ரெட்டன் பண்ற மாதிரி இருந்தா நீங்க யோசிக்கவே யோசிக்காங்க, உடனே எங்க கிட்ட வாங்க, we will take necessary action சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ தவறு நடக்கிறது எல்லாருக்குமே தெரியுது, ஆனா அதை எப்படி அடக்குமுறை பண்ணணும்னு யாருக்குமே தெரியல. இன்னைக்கு நாங்க முன்னாடி வந்ததால எங்களை நிறைய பேர் பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ அதோட மாற்றம் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல மாறும் தான் நான் நம்புறேன்.